மக்கள் வணக்கம். நம் நாட்டு சமையல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். அதாவது நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா பொதுவாக உணவு வகைகள் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மாநிலத்துக்கும் வேறு வேறு சிறந்த உணவு வகை பார்த்துட்டு வரோம். ஆனால் எல்லா மாநிலத்துக்கும் பொதுவான ஒரு உணவு வகைன்னு பார்த்தீங்கன்னா அது இனிப்பு தாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் வந்து ஒரு இனிப்பு வகையை தான் பார்க்க போகிறோம். அதாவது எல்லா மாநிலத்துக்கும் பொதுவாக உள்ள ஒரு இனிப்பு வகையை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதை வந்து நம்ம செஞ்சு காமிக்கிறதுக்கு நம்ம அரங்கத்துக்கு வந்து திரு சமையல் வல்லுநர் திரு ரங்கராஜன் அவர்கள் வந்திருக்காரு. அவர்கிட்டே கேட்போம் இன்றைக்கி அவர் என்ன உணவு நம்மளை செஞ்சு காமிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு வந்து ஒரு இனிப்பு வகை அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
இனிப்பு வகையில் வந்து பொதுவாக எல்லா மாநிலத்துக்கும் பொதுவான ஒரு இனிப்பு வகைன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக.
அதில் எந்த உணவு, குறிப்பாக அதோட பேர் என்ன?
அதில் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வந்து பப்பையாவில் ஒரு அல்வா, பப்பாயா ஹல்வா.
பப்பாளி அல்வா.
பப்பாளி அல்வா.
பப்பாளி பழத்தை பயன்படுத்தி அல்வா, கேரட் அல்வா, பீட்ரூட் அல்வா மாதிரி பப்பாளி அல்வா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பப்பாளிலையும் நம்ம அல்வா பண்ண போகிறோம் இன்றைக்கி.
சரி, இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாமே.
இதுக்கு தேவையான பொருள் வேறு ஒன்றும் இல்லை, பப்பாளி, திராட்சை, கொஞ்சம் போல் ஏலக்காய் பவுட்ரு, சுகரு, முந்திரி பருப்பு, நெய்.
சரி, இப்போ அதோட செய்முறையை பார்த்துடலாமாய்யா?
பார்த்துடலாம் சார்.
ம் ம்
இப்போ வந்து முதல்ல நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்க இந்த பப்பாளியை அரைச்சி அதோட ஜூஸ் எடுக்க போகிறோம்.
ம் அந்த சாறு.
ஆமாம், அந்த சாறு தண்ணி ஊற்றாமல் எடுக்கணும்.
சரி, அப்போ அதை அரைச்சிடுவாங்களா? தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும்.
ஆமாம். ஆயிருமா, ஆயிருங்க, எடுங்க. இப்போ முதல்ல இந்த
அதாவது நெய்.
நெய்யை கொஞ்சம் ஊற்றி, மெல்ட் பண்ண நெய், இதை நெய்யை ஊற்றிட்டு நெய் சூடானதையும்
ம் ம் சரி. அதுவாக பொதுவாக இனிப்புன்னு பார்த்தீங்கனாலே எல்லாருக்குமே பிடிக்குங்க. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நம்ம நிகழ்ச்சியில் இனிப்பு உணவாக தான் பார்க்க போகிறோம்னு சொன்னால் எனக்கே கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக தான் இருக்குது. அந்த அதுவும் அல்வா அப்படின்னு சொன்னால் பப்பாளி அல்வான்னு சொன்னார். பப்பாளி அல்வான்னொன்னே ரொம்பவே ஆர்வம் அதிகமாக இருக்குது. அது வந்து எப்போ சீக்கிரம் செஞ்சு முடிப்பார், எப்போ அதை சுவைச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சீக்கிரமாக சுவைச்சு பார்க்கலாம். நீங்களும் காத்துட்டே இருங்க.
இப்போ வந்து நம்ம ஊற்றின நெய் வந்து சூடாயிடுச்சு.
சரி,
இப்போ அதில் வந்து நம்ம இந்த அரைச்சி வச்ச விழுதை போடுறோம்.
விழுத ஊற்றுறோம். ம்
இதை நம்ம நல்லா ரிடியூஸ் பண்ணுறோம்.
ம் எனக்கு இந்த தேவையான பொருட்கள் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் எப்படினாலும் இது முடிஞ்சிடும்.
ஏன்னா இந்த கேரட் அல்வா, பீட்ரூட் அல்வா கூட பார்த்தீங்கன்னா அந்த கேரட் ஒன்று ஒன்றா வந்து நம்ம துருவணும், அதை வந்து வதக்க செய்யணும்.
ஆமாம்.
இதுக்கு வந்து அந்த அதெல்லாம் தேவையே இல்லை இல்லையா?
இல்லை, இது உடனே.
நறுக்கி அதை அப்படியே அந்த சாறாக அரைச்சி எடுத்துடணும்.
ஆமாம்
எனக்கு தெரிஞ்சு நானே சொல்லிடுவேன், நீங்கள் வந்து கிட்டத்தட்ட அந்த நெய் அந்த முந்திரியெல்லாம் போட்டு வறுத்து அதை அல்வாவாக தர போகிறீங்கன்னு.
ஆமாம், அவ்வளோதான்.
இப்போ இந்த இது இதாகிட்டே இருக்குது.
ம்.
இந்த இதில் வந்து நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி தேவைக்கு எவ்வளவோ அந்த இதுக்கு மாதிரி நம்ம சுகர் ஆட் பண்ண போகிறோம்.
ஆ. சர்க்கரை.
ஆமாம்,
அதாவது எனக்கு தெரிஞ்சு பப்பாளி வந்து இனிப்பாக தான் இருக்கனால சர்க்கரையே சேர்க்க தேவையில்லை. ஆனால் சிலருக்கு வந்து இனிப்பு வந்து ரொம்பவே விரும்புவாங்க.
கொஞ்சம் பப்பாளியில் இருக்கும் ஓரளவு இனிப்பு இருக்கும்.
இனிப்பு இருக்கும்.
இருந்தாலும் அல்வாங்கும் போது அந்த இடத்துல கொஞ்சமாவது நம்ம சுகர் சேர்த்தணும்.
இன்னும் கொஞ்சம் தூக்கலாக போடணும் அப்படின்ட்டு.
ஆமாம், வந்து நம்ம சுகர் சேர்க்குறோம்.
ம். சரி. சர்க்கரை.
சர்க்கரையை சேர்த்துட்டு, ஆமாம், தேவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்து இப்போ வந்து அதையும் நல்லா சர்க்கரை போட்டதுமே உங்களுக்கு திரும்ப இலகும்.
ஆ. ஆமாம், திரும்பி அந்த கெட்டி பதத்துக்கு வருது.
ஆமாம், கெட்டி பதத்துக்கு வர கொஞ்சம் தண்ணி ஆகும்.
ம்.
அதை திரும்பி நம்ம கெட்டி பதத்துக்கு கொண்டு வருவோம். இதை கெட்டி பதத்துக்கு கொண்டு வந்துட்டோம்னா முடிஞ்சது அல்வா. இப்போ இந்த பப்பையா அல்வா மாதிரியே நம்ம டொமேட்டோவிலையும் இதே அல்வாவை பண்ணலாம்.
ம். ஓ, தக்காளியிலே இதே மாதிரி செய்யலாம் இல்லையா?
ஆமாம், அப்போ தக்காளியில் பண்ணும்போது சுடு தண்ணி வச்சு அந்த சுடு தண்ணியில் அந்த தக்காளியை போட்டு ஒரு நிமிஷத்தில் எடுத்து அந்த தக்காளியோட தோலை எடுத்துடணும்.
ம்.
தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்க சீடையும் எடுத்துடணும், அது உள்ளே இருக்க விதையும் எடுத்துடணும்.
சரி.
விதையை எடுத்துட்டோம்னா அதை எடுத்து அதை அரைக்கணும்.
ம். ம்.
அதை அரைச்சி இந்த மாதிரி பண்ணணும்.
இந்த மாதிரி கொண்டு வரலாம்.
ஆமாம், அந்த அது
அது நேர்களே ஐயா சொன்ன மாதிரி ரொம்ப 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 எளிமையான ஒரு முறைங்க இந்த அல்வா பண்றதுக்கு. ஒண்ணுமே இல்லைங்க. நான் பப்பாளி சொன்னேன், ஐயா வந்து தக்காளியும் சொன்னாங்க. இதே மாதிரி ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து சுடு தண்ணியில வந்து அதை கொஞ்ச நேரம் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தோலை நீக்கி அதை வெட்டி உள்ள இருக்கிற அந்த விதைகளையும் நீக்கிட்டு இதே மாதிரி நம்ம வந்து அதை அரைச்சு ஒரு விழுதா கொண்டு வந்து அதுல சர்க்கரை உங்களுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டு நம்ம வந்து நெய்லேயோ இல்லை எண்ணெயிலையோ கொஞ்சம் வாட்டிகிட்டே இருந்தோம்னா ஒரு கெட்டித்தன்மை வந்துடும். அந்த கெட்டித்தன்மை கூட உலர் திராட்சை, முந்திரி, பருப்பு, பாதாம் உங்களுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் அதெல்லாம் போட்டு அலங்கரிச்சுட்டு நீங்கள் தயாரான நிலைமையில சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறைங்க. அதான் அந்த கெட்டித்தன்மை வர்றதுக்கு நம்ம அந்த இது பண்ணிகிட்டே இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், கெட்டித்தன்மைக்காக தான் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இது எவ்வளோ நேரம் பண்ணாலும் அந்த கெட்டித்தன்மை வராது. கொஞ்சம் வந்து குளிர்விக்கணும்.
ஓஹோ, சரி சரி,
இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சோம்னா கொஞ்சம் நேரம் ஆறுச்சுன்னா அந்த இதுக்கு வந்து உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும்.
வந்துடும்.
இப்போ இந்த இது அல்வா வந்து நம்மளது அல்வா ரெடி ஆகிடுச்சு.
சரி.
இப்போ இந்த பாத்திரத்தில் இதை தனியாக வச்சுட்டு முந்திரி பருப்பு திராட்சையை மட்டும் நம்ம வறுத்து இதில் கொட்டே போகிறோம்.
ஆ, வறுத்து போடணும் இல்லைங்களா?
ஆமாம், நெய்யில்.
நெய்யில் வறுத்து போடணும்.
ஆமாம்,
அதாவது முந்திரி பருப்பு திராட்சை, அதாவது பாதாம் பிஸ்தா கூட இதில் சேர்த்து போட்டுக்கலாம்.
அது வந்து பாதாம் பிஸ்தாவை வந்து நம்ம கட் பண்ணி மேலே வந்து தூவணும்.
தூவி விடலாம். அதாவது சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி.
ஆமாம், இந்த மாதிரி நெய்யில் வந்து வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது
சரி சரி சரி.
இது சூடாயிடுச்சு.
ம்.
கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு போட்டாச்சு.
முந்திரி பருப்பு வேறு.
அதை போட்டு நல்லா இது பண்ணணும்.
ம்.
முந்திரி பருப்பு கொஞ்சம் சூடாகட்டும். ஏன்னா இந்த திராட்சை போட்டால் உடனே கலர் ஆகும்.
ஓ, உடனே இதுவாயிடும். சரி.
முந்திரி பருப்பு கொஞ்சம் இதாகும். அதனால் இது பண்ணுறது. இப்போ இது சூடாகிடுச்சு.
இப்போ உலர் திராட்சையை போட்டுடலாம் இல்லைங்களா?
ஆமாம், அடுத்து உலர் திராட்சை இந்த மிதமான ஃபயரில் இது பண்ணோம்னா நல்லா.
ஒரு மிதமான அளவில்.
ஆமாம், அப்போ உங்களுக்கு வந்து பொன்னிறமாக வரும்.
இந்த அல்வாவோட சேர்த்துல சாப்பிட ரொம்பவும் சுவையாக இருக்கும் இல்லைங்களா? அந்த முந்திரி பருப்பெல்லாம் வறுத்து எடுத்தோன்னே.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. இப்போ இது வறுத்தாச்சு. இதை அப்படியே இது பண்ணி நம்ம சாப்பிட வேண்டியதுதான்.
ம்.
இது போதும். இந்த அல்வா வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டு கொஞ்ச நேரம் வெளியில் நல்லா ஒரு கால் மணி நேரம் ஆற வச்சோம்னா உங்களுக்கு வந்து இதை விட இன்னும் கூட கெட்டித்தன்மை ஆயிரும்.
ஆ ஆ சரி சரி.
இப்போ கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு இலகுன மாதிரியே இருக்குது.
இறங்குன மாதிரி இருக்குது.
ஆமாம், இப்போ ஆமாம் கெட்டித்தன்மை இருக்குது.
கொஞ்சம் ஆற வச்சிட்டோம்னா நமக்கு வந்து அந்த கெட்டித்தன்மை வந்துடும் இல்லையா?
இப்போ இந்த பாத்திரத்தில் இதை நம்ம இது பண்ணி வைக்கிறோம்.
நானும் நீங்களும் ரொம்ப நேரமாக காத்துட்டு இருந்த இந்த இனிப்பு வகை, அதாவது பப்பாளி பழ அல்வா தயாராகிடுச்சுங்க. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு அதோட ருசி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கொஞ்ச நேரம் காத்துட்டு இருங்க. அது ரொம்பவே அருமையாக இருக்குது. அதாவது இந்த பப்பாளி பழத்தை சாப்பிடாத கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அல்வா பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த நீங்கள் சொன்ன மாதிரி நெய்யில் வறுத்து போட்ட அந்த முந்திரி, உலர் திராட்சை, அந்த நெய் மணம்லாம் சேர்ந்து ரொம்ப சுவையை கொடுக்குது ஐயா. நேரில் இந்த இனிப்புக்காக தான் ரொம்ப நேரமாக நம்ம காத்துட்டு இருந்தோம். ருசி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள். செய்கிற முறை ரொம்பவே எளிமைன்னு நான் சொன்னேன். செய்கிற நேரமும் ரொம்பவே குறுகிய நேரம் தான். வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு செய்யலாம். அதாவது பப்பாளி பழம் கிடைக்கல அப்படின்ற போது கூட பார்த்தீங்கன்னா தக்காளிலே செய்யலாம்னு சொல்லிட்டு ஐயா சொன்னாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன் இதுக்கு மாதிரி வந்து நம்ம பப்பாளி அல்வா பார்த்தோம்.
ஆமாம்,
இப்போ அடுத்ததாக அதை தொடர்ந்து நீங்கள் எனக்கு என்ன செஞ்சு தர போகிறீங்க?
அதுக்கு அடுத்து பண்ண போகிறது வாழைப்பழ தோசை.
வாழைப்பழ தோசை.
ஆமாம்
அதாவது ஒரு இதுவும் ஒரு இனிப்பு மாதிரி தான் இல்லையா?
ஆமாம், இல்லை கண்டிப்பாக இனிப்பு தான், இனிப்பு தான், இதுவும் இனிப்பு.
இனிப்பு தான் இது, இனிப்பு தான். சரி, அதுக்கான தேவையான பொருள் பார்த்துருவோமா?
பார்த்துடலாம் சார். வாழைப்பழம், அரிசி மாவு, ஏலக்காய் பொடி, மைதா மாவு, சர்க்கரை, நெய், முந்திரி.
அரிசி, முந்திரி. செய்முறையை பார்த்துருவோமா அப்போ?
பார்த்துடலாம்.
ம்
முதல்ல நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கிறோம்.
ம்
இதை வந்து நல்ல கை கொண்டு நல்லா பிசைஞ்சிக்கணும்.
நல்ல இதை பிசைஞ்சு இதை வந்து ஓரளவு நல்லதாகும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம சுகரையும் போட்டோம்னா உங்களுக்கு நல்ல மேஷ் ஆயிரும்.
ஆஹா.
சர்க்கரை, இந்த சர்க்கரையும் நம்ம சேர்த்துக்கிறோம்.
சரி, சர்க்கரை. ஆ. ம். போதுங்களா?
இந்த சர்க்கரை தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு நல்லா சர்க்கரை பிசைஞ்சுக்கிறோம்.
சரியா. ம். அடுத்து என்ன போடணும் இதில்?
அடுத்து கொஞ்சம் போல் இந்த அரிசி மாவு போடும்.
ம். ம். அரிசி மாவு கொஞ்சம் போல் போட போகிறோம் இல்லையா?
ஆமாம்
ஒரு கரண்டி முழுமையாக போட்டுட்டுங்களா?
ஆமாம், ஒரு கரண்டி. போதும். கொஞ்சம் போல் மைதா மாவு போடும்.
ம். கொஞ்சம் போல் மைதா மாவு.
ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி போடுங்க.
ம். ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி,
ஆமாம், போடுங்க, போதும். ஒரு 2 டீஸ்பூன் நெய் விடணும். போதும். கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு போடுங்க இதுலேயே.
முந்திரி பருப்பு.
ஆமாம், மாவு இந்த மாதிரி பிசைஞ்சு நல்லா கொல கொலன்னு இது பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
இந்த பதத்துக்கு கொண்டு வந்துடணும்.
சரி,
ஓகேவா?
இப்போ மாவு தயாராகிடுச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம தோசை விட்டுலாங்களா?
அதுக்கு தோசை தான். அடுப்பு பற்ற வச்சு
ம்.
இப்போ வந்து பேன் சூடானதையும்
ம். ம்.
கொஞ்சம் போல் நெய் விட்டுக்கிறோம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம தோசை நம்ம ஊற்ற போகிறோம்.
ம். அது சின்ன சின்னதாக தான் நம்ம ஊற்றணும் இல்லையா?
ஆமாம், இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கணும்.
ம்.
உங்களோட சைஸுக்கு தகுந்த மாதிரி வேணும்னா இந்த பேனில் ஒரே இதை கூட கொஞ்சம் இந்த அளவுக்கு பெருசாக வேணாலும் போட்டுக்கலாம் முழுமையாக.
முழுமையாக ஊற்றிக்கலாம் ஒரே தோசையாகவும்.
ஆமாம்
ஆனால் இந்த மாதிரி சிற்றுண்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறுசாக இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆமாம், நீங்கள் வந்து மற்றபடி இதை அது மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு கல் தோசை மாதிரி ஆயிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது நல்லா மிதமான ஃபயரில் நல்லா இதாகட்டும்.
ம்.
அந்த கல்லோட ஒட்டாமல் வந்துடுது இல்லைங்களா?
கல்லோட இது நான்ஸ்டிக் தாங்கன்னா வருங்க.
ம். இது வந்து நம்ம இந்த குழி பணியாரம் கல்லையும் ஊற்றி நம்ம அந்த பணியாரம் மாதிரியும் எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
நல்ல கேள இல்லை, உங்களுக்கு இதுவே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதில் சாப்பிட்டு இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷேப்பே வராது.
ஓஹோ.
இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
இப்போ நல்லா கொஞ்சம் மேலே இன்னும் கூட கொஞ்சம் கீ ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நெய் ஊற்றிக்கலாம்.
ஆமாம்.
அதாவது இனிப்புக்கு மட்டும் இந்த மாநிலம் அந்த மாநிலம் அப்படின்ற ஒரு பாகுபாடே கிடையாதுங்க. இனிப்புனாலே பொதுவாக எல்லா மாநிலத்தையுமே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த இனிப்பு வகையும் பார்த்தீங்கன்னா எந்த மாநிலமாக இருந்தாலும் எல்லாருமே விரும்பி விரும்பி வந்து இந்த இனிப்பை ஏற்றுப்பாங்க. இப்போ இது தயாராகிடுச்சுங்களா?
தயாராகிடும். இன்னும் கொஞ்சம் நேரம்
கொஞ்சம் வேகணும் இல்லைங்களா?
இதை அப்படியே ரெடி ஆயிடுச்சு. இதுதானதையும் நம்ம ஒரு பிளேட்டில் இது பண்ணி நம்ம சர்வ் பண்ணலாம்.
ம்.
ஹாட்டாகவே ரெடி ஆகிருக்கு.
இனிப்பு தோசை.
இப்போ முழுமை அடைஞ்சிருச்சு இது.
ம்.
அப்படி இது பண்ணி உங்களுக்கு இது ரெடி ஆகிடுச்சு.
அதாவது ஒரு அப்பம் மாதிரி இருக்குல்ல பார்க்கறதுக்கு.
இது ஆமாம், இது அப்பமாக இருக்கும். ஆனால் நல்லா டேஸ்ட் நல்லா உங்களுக்கு வந்து பனானாவும் வாழைப்பழம் வித் ஏலக்காய் பொடி, நெய் இதெல்லாம் சேர்த்தனா உங்களுக்கு வந்து நல்லா சுவையாகவும் மணமாகவும் இருக்கும்.
வித்தியாசம். அந்த வாழைப்பழம் மாதிரி மனமாக இருக்கும். நான் சுவைச்சு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்கு.
பாருங்கள்.
வாழைப்பழ தோசை என்கிட்ட தயாராக இருக்குது. நான் சுவைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ருசியை சொல்கிறேன். ரொம்பவே அருமையாக இருக்குது ஐயா. அதாவது இந்த தோசை மாதிரி ஓரத்தில் வந்து அந்த மொறுமொறுப்பு தன்மை, நெய்யோட வாசம், வாழைப்பழம் எல்லாம் சேர்ந்து ரொம்ப அருமையாக இருக்குது.
ம்,
இன்றைக்கி அரங்கத்துக்கு வந்து ரெண்டு விதமான இனிப்பு வகையை செஞ்சு எங்களை சிறப்பிச்சதுக்கு ரொம்பவே நன்றியா.
ரொம்ப நன்றி.
நெய்யில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் திடீர்னு விருந்தினர் வந்துட்டாங்க அப்படின்ற போது நீங்கள் அவசர அவசரமாக கடைகளில் ஓடி போயிட்டு ஒரு இனிப்பு வாங்கிட்டு வர வேண்டிய அவசியமே இல்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி எளிமையான பொருளை வச்சு ரொம்ப குறுகிய நேரத்தில் வந்து நீங்கள் செஞ்சு அவங்களுக்கு உடனே ஒரு வித்தியாசமான ஒரு இனிப்பு வகையை தரலாம். மீண்டும் மற்றொரு மாநிலத்தோட வித்தியாசமான உணவு வகைகளோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.